வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பூசணிக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி மிகவும் விளக்கமாக பார்க்க போகிறோம். மிகவும் சுவையான அதே சமயம் பல நன்மைகளை அளிக்கக்கூடிய காய்கறிகளில் ஒன்று தான் பூசணிக்காய். ஆனால் பூசணிக்காயை வந்து விரும்பி சாப்பிடக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா குறைவு தான். ஆனால் இனிமே அந்த மாதிரி இருக்காமல் அனைவருமே பூசணிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அத்தியாவசியமான விட்டமின்கள், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் பூசணிக்காயில் இருக்குது. கலோரிகள், புரோட்டீன், கார்போஹைட்ரேட், சோடியம், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விட்டமின் சத்துக்களில் விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, தாது பொருட்களில் potassium, calcium, folate, fibre, magnesium போன்ற எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் வந்து பூசணிக்காயில் இருக்கு. இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து தரக்கூடிய நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்துக் கொள்வதற்கெல்லாம் நம்ம பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக் கொள்வது, தொற்றுக்கள் மற்றும் நோய்களிலிருந்து உடலை பாதுகாப்பதற்கு பூசணிக்காய் ஹெல்ப் பண்ணும். அந்த வகையில் பூசணிக்காயில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் ஏ சத்துக்கள் நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்தாக இருக்கு. ஸோ இந்த vitamin A, beta carotene, anti ஆக்சிடென்ட்கள் இவை அனைத்துமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்வதற்கும், சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளை வராமல் தடுப்பதற்கும் முக்கிய பங்கு வகிக்கிறதால ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலமே வலுப்படுத்தி கொண்டு எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூசணிக்காய் எடுத்துக்கொள்ளலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய பொட்டாசியம் வந்து பார்த்தீங்கன்னா பூசணிக்காயில் அதிக அளவில் இருக்கு. ஸோ இப்போ பிபி ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தால் தான் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு பிபி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் பொழுது அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு கிடைக்காது. போதுமான அளவுக்கு இதயத்திற்கும் அதனால ரத்த ஓட்டம் கிடைக்காததால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற கடும் பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஸோ இதனால தான் நீங்கள் பூசணிக்காய் அடிக்கடி உங்களுடைய டயட்டில் சேர்த்துக் கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி உடல் உறுப்புகளுக்கு ரத்தத்தை பாய்ச்சுது, இதயத்துக்கும் ரத்தத்தை கொடுக்குது, பிபியை கண்ட்ரோல் பண்ணுது. இதனால இதய நோய்களினுடைய ஆபத்தை குறைக்கிறதுக்கு இந்த வழிகளில் பூசணிக்காய் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதயம் பன்மடங்கு பலம் பெறும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். அதே போல இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் எப்போதுமே சீராக கிடைத்து கொண்டே இருக்கும். கண் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பூசணிக்காயில காணப்படக்கூடிய பீட்டா கரோட்டின் அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக் கொள்வதற்கு மட்டும் கிடையாது, கண்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் ஹெல்ப் பண்ணும். இது வயது மூப்பு தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி சிக்கலிலிருந்து கண்களை வந்து பாதுகாக்குது.
விழிப்படலம் சேதமடையாமல் பாதுகாக்குது. கண் பார்வை வந்து கூர்மை அற்று போயிருந்துச்சுன்னா அந்த கண் பார்வையை மீண்டும் கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் பூசணிக்காய் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இன்றைய காலத்தில் பலரும் வந்து கண்களுக்கு போதிய அளவுக்கு ஊட்டச்சத்து தரக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்வது கிடையாது. உறக்கம் போதுமான நேரம் உறங்குவது கிடையாது. தண்ணீர் போதுமான அளவுக்கு குடிக்கிறது கிடையாது. இது அத்தனையுமே கண்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனையாக தான் மாறும். அதே போல வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய நீரிழிவு சார்ந்த பிரச்சனைகளால் கண் பார்வை பாதிக்கப்படுவது, பொதுவாகவே வயதாகக்கூடிய காலங்களில் கண் பார்வை வந்து மங்க ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகளை கியூர் பண்றதுக்கு இந்த ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணாமல் கண்ட்ரோலாக இருந்து பூசணிக்காயெல்லாம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டோம் அப்படின்னா கண் ஆரோக்கியம் மேம்படும். அந்த இழந்து போன கண் பார்வையை வந்து நமக்கு, அதாவது மங்கலாக தெரியக்கூடிய கண் பார்வை வந்து கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பூசணிக்காய் வந்து தேவைப்படுது. சருமத்தை பளபளப்பாக்கக்கூடியது பூசணிக்காய். பூசணிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ, பீட்டா கரோட்டின் நம்முடைய சருமத்தை வந்து ஆரோக்கியமாக வைக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து பூசணிக்காய் நம்முடைய சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு மற்றும் சருமத்தில் வந்து கோலஜன் உற்பத்தியை வந்து சப்போர்ட் பண்றதுக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பூசணிக்காயில் இருக்கு. ஸோ அதனால அது ஹெல்ப் பண்ணுது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சருமத்தில் கோலஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டதுன்னா சருமத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய்ந்து கொண்டே இருக்கும். அப்போ நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் அகற்றப்படும். ஸோ அந்த டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகிறதால முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான சுருங்கிய தோலமைப்பு இது மாதிரி எதுவுமே இருக்காது. உங்களுக்கு பார்க்கும்போது நல்ல பிரகாசமான தோற்றம் கிடைக்கும். சருமம் சார்ந்த பிரச்சனைகள் அல்லாத ஒரு பொலிவான சருமத்தை நீங்கள் வந்து பெற முடியும். மாசு மருக்கள் அண்டாத சருமத்தை வந்து பளபளப்பாக்கி கொள்வதற்கெல்லாம் பூசணிக்காய் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இந்த பூசணிக்காய் வந்து உங்களுடைய சருமத்திற்கு அந்த இளமையான தோற்றத்தை பராமரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயசானதுக்கு அப்புறம் கூட உங்களுடைய சருமம் வந்து யங்காக தான் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் உங்களுடைய ஏஜ் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் யங்கா தெரிய ஆரம்பிப்பீங்க. பூசணிக்காய் உங்களுடைய சருமத்திற்கு உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்களை அளித்து பளபளப்பாக்குவதற்கு ஹெல்ப் பண்ணும். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இன்றைய காலத்தில் பலருக்கும் வந்து செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவது. அதுக்கு காரணம், முக்கிய காரணம் என்னன்னா நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது. அப்புறம் இந்த ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுறதால உடல் அதிகமாக இரவு நேரங்களில் உறங்காமல் இருக்கிறது, தூக்கம் வந்து சரியான நேரங்களில் தூங்காமல் இருக்கிறது, உடல் உஷ்ணம் காரணங்களாலுமே இந்த செரிமான ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஸோ இவங்கெல்லாமே வந்து பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பூசணிக்காயில் இருக்கக்கூடிய வளமான உள்ள நார் சத்து மற்றும் ப்ரீபயாட்டிக்ஸ் கண்டென்ட் இதெல்லாமே வந்து உங்களுடைய குடல் இயக்கத்தை சீராக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதன் மூலமாக செரிமான ஆரோக்கியத்திற்கு உதவி பண்ணி எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளையுமே உங்களுக்கு வந்து வரவிடாது. ஃபார் எக்ஸாம்பிள், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொருமல், வயிற்று உப்புசம் இது மாதிரி எதுவுமே உங்களுக்கு ஏற்பட வைக்காது. ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கெல்லாம் பூசணிக்காயை அன்றாடம் உங்களுடைய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது. அந்த பூசணிக்காய் கிடைக்கக்கூடிய சீசன்லேயே அதை அளவாக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த அளவுக்கு நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.